நாட்டில் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பாதாள குழுக்களின் செயல்பாடுகளை ஊக்குவித்துவிட்டு ஜனாதிபதி தற்போது மக்கள் மத்தியில் வீரனாகுவதற்கு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார். போதைப்பொருள் ஒழிப்புக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பாதாள குழுக்களை கைது செய்தல், போதைப் பொருட்களை கைப்பற்றல் பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. போதைப்பொருள் ஒழிப்புக்கு முன்னுரிமை வழங்குவதாக ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். புதிய திட்டங்களும் அமுல்படுத்தியுள்ளார். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். ஆனால் இந்த விடயத்தில் ஜனாதிபதியின் உண்மைத்தன்மை சந்தேகத்திற்கு இடமாக உள்ளது. சுங்கத்திலிருந்து பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பற்றி இதுவரையில் உண்மை வெளிவரவில்லை. இலங்கைக்கு இரண்டு கொள்கலன்களில் ஐஸ் போதைப் பொருள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச புலனாய்வு சேவை வழங்கிய புலனாய்வு தகவலையும் அரசாங்கம் அலட்சியப்படுத்தியது. நாட்டில் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பாதாள குழுக்களின் செயல்பாடுகளை ஊக்குவித்துவிட்டு ஜனாதிபதி தற்போது மக்கள் மத்தியில் வீரன் ஆகுவதற்கு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார். கடந்த அரசாங்கங்களும் போதைப்பொருள் ஒழிப்புக்கான நடவடிக்கைகளை பிரபலியப்படுத்தவில்லை. செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் இருபத்தோராம் தேதி பேரணியில் ஈடுபட உள்ளோம். கொள்கையை அடிப்படையாக கொண்டு செயல்படுத்துவதற்கு இது தேர்தல் அல்ல என்பதை எதிர்க்கட்சிகளுக்கு குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். ஜனநாயகத்தை பாதுகாக்க சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.